வணக்கம். ஜனவரி மாதத்தின் 26ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை உங்களுடைய இன்றைய நாடின் முக்கியமான செய்திகளோடு சந்திக்கிறேன். இலங்கை ஜனாதிபதி Anura Kumara Dissanayake அடுத்த 2 விஜயங்களை மேற்கொண்டு ஒன்று வெளிநாட்டுக்கும் இன்னும் ஒன்று இலங்கையிலே உள்நாட்டில் ஒரு முக்கியமான இடத்துக்கும் செல்ல போகிறார். வெளிநாடுகளில் இந்தியா, சீனா ஆகிய நாடுகளின் விஜயத்துக்கு பிறகு இலங்கைக்கு அண்மை காலமாக மிக முக்கியமான உறவுகளில் ஒன்றாக தொழிற்படுகின்ற மத்திய கிழக்கு ஐக்கிய அரபு அமீரகத்துக்கு செல்ல போகிறார். இந்த பயணத்தின் நோக்கம் மற்றும் எடுக்கப்படுகின்ற முடிவுகள் பற்றி விரிவாக செய்திகளுக்குள்ளே பார்ப்போம். அதுபோல இலங்கையிலே அவர் செல்ல போகின்ற மிக முக்கியமான இடம் யாழ்ப்பாணம். யாழ்ப்பாணத்துக்கு ஜனாதிபதி Anura Kumara Dissanayake மேற்கொண்ட விஜயங்கள் எல்லாம் பேசப்பட்ட விஜயங்களாக அமைந்திருந்தன, தேர்தலுக்கு முதலும் தேர்தலுக்கு பிறகும். இப்போது இந்த விஜயம் எதற்கானது என்பது பற்றி விரிவாக பேசுவோம். இதேவேளை ஜனாதிபதி Anura Kumara Dissanayake இன்றைய நாளில் அனுராதபுரத்தில் மாவட்ட ஒருங்கிணைப்பு கூட்டத்திலே கலந்து கொண்டார். அங்கே அரசாங்க சேவையின் மிக முக்கியத்துவம், அதுபோல அரசாங்க சேவை எவ்வாறு பலப்படுத்தப்படும் என்பது குறித்து தன்னுடைய கருத்துக்களை சொல்லியிருப்பதோடு பொதுமக்களை இந்த அரசியல் வழக்குகள், அரசியல் கைதுகள் மற்றும் விசாரணைகள், அதன் மூலமாக வழங்கப்படுகின்ற பிணைகள் குறித்து எந்த விதத்திலும் அச்சப்பட வேண்டாம் என்றும் அதை பற்றி தெளிவாக்கல் ஒன்றை வழங்கியிருக்கிறார். இது மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. இந்த அரசாங்கத்தை மக்கள் தெரிவு செய்து அதிகப்படியான வாக்குகளால் வெல்ல பண்ணி இதுவரை விகிதாச்சார தேர்தல் மூலமாக அதிக பெரும்பான்மை கொண்ட அரசாங்கமாக மாற்றிக்கொண்டதற்கான மிக முக்கியமான நோக்கம் வேறு எந்த அபிவிருத்தி திட்டங்கள் எல்லாவற்றையும் தாண்டி மிக முக்கியமானது ஊழல் எதிர்ப்பு என்ற விடயத்தில் கடந்த காலங்களில் இடம்பெற்ற ஊழல் செய்த குற்றவாளிகள் கைது செய்து அவர்களுக்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்று அதை ஜனாதிபதி உணர்ந்திருக்கிறார் என்பதையே இந்த உரை சொல்லியிருப்பதாக தெரிகிறது. அதை பற்றி பார்க்கலாம். இதேவேளை நேற்றைய நாளில் கைது செய்யப்பட்ட Yoshitha Rajapaksa அவரது கைது நாளைய தினம் நீதிமன்றத்திலே அவர் முன்னிலைப்படுத்தப்பட போகிறார். விளக்கமறியலுக்கு பிறகு 2 நாட்கள் தான் விளக்கமறியல் நேற்றும் இன்றும். இதேவேளை இப்போது யோஷித்த ராஜபக்சவின் கைது மற்றும் அந்த காணி, அவரது பாட்டியாரான Daisy aachchi போன்றவர்கள் பற்றி பல்வேறு விடயங்கள் புதிது புதிதாக வெளிவருகின்றன. உங்களது சில கேள்விகளையும் பார்த்தேன். முடியுமானவரை இதுவரை கிடைத்திருக்கின்ற உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்களின் அடிப்படையில் சில விடயங்களை கொண்டு வருகிறேன். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் என்ன நடக்கிறது? அண்மை காலமாக பரபரப்பான விடயங்கள் அங்கே பேசப்பட்டு வருகின்றன. கடந்த 2 நாட்களாக உண்ணாவிரதம் இடம்பெற்றிருந்தது. அந்த உண்ணாவிரதம் நேற்றைய நாளில் தொடர்ந்து கொண்டிருந்த வேளையில் தான் நான் செய்திகளிலே சொல்லியிருந்தேன். நான் செய்தியை தந்த வேளையில் இரவு 7, 7:30 அளவு இருக்கும். 8 மணி அளவில் செய்தி ஒன்று கிடைத்திருந்தது. அந்த உண்ணாவிரத போராட்டம் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டதாக. ஆனால் எடுக்கப்பட்ட முடிவுகளின் அடிப்படையில் இன்று கலைப்பீட பீடாதிபதி பதவி விலகுவதாக அறிவித்திருக்கின்றனர். கலைப்பீட பீடாதிபதி ரகுராம் அவர்களின் பதவி விலகலுக்கு பிறகு கலைப்பீட மாணவர்கள் ஒன்றியம் இன்றைய நாளில் மிக முக்கியமான ஊடக சந்திப்பு ஒன்றை நடத்தியிருந்தது. அந்த ஊடக சந்திப்பிலே பேசப்பட்ட முழுமையான விடயங்களை தனி காணொலியாக உங்களுக்கு வழங்க வேண்டும். ஆனால் உள் விவகாரங்களை பொறுத்தவரையில் இப்பொழுது வெளியே பேசப்படுகின்ற விடயங்களோடு பார்க்கும்போது சமூக பிறழ்வுகள் போன்ற பல்வேறு விடயங்களோடு சம்பந்தப்பட்டதாக இங்கே இருக்கிறது. நிறைய சர்ச்சைகளை கொண்டு வந்திருக்கிறது.
யாழ் பல்கலைக்கழக மாணவர்கள் எல்லோருக்கும் முன்மாதிரியாக விளங்கியவர்கள். குறிப்பாக சமூகத்திலே நடந்த பல்வேறு நல்ல மாற்றங்களுக்கு காரணமாக அமைந்தவர்கள், தவறுகள் இடம்பெறும் போது தட்டி கேட்பவர்கள் என்ற பெயருடையவர்கள் இப்போது இரண்டு விதமாக தங்களுடைய கருத்துக்களை வெளியிட்டு வருவதும் இதிலே ஒரு குழப்பம் ஒரு மக்களுக்கு நிலவுவதை நாங்கள் அவதானிக்கிறோம். அதை பற்றி கொஞ்சம் விரிவாக பேசுவோம். இதுவேளையில் யாழ்ப்பாணத்தில் நேற்றைய நாளில் முக்கியமான சந்திப்பு ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. தமிழரசு கட்சியும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும் நேற்றைய நாளில் சந்தித்திருக்கிறது. இந்த சந்திப்பு எதற்காக? ஆரோக்கியமான மாற்றங்களுக்கு இனி இந்த சந்திப்பை வித்திடுமா? இந்த கேள்விகள் எங்கள் மத்தியில் இருக்கின்றன. அந்த சந்திப்பின் பின்னணி பற்றியும் இன்றைய செய்திகளில் சொல்லப் போகிறேன். விரிவாக பேசுவோம், விளக்கமாக பேசுவோம். இப்போது நேற்று மஹிந்த ராஜபக்சவின் இரண்டாவது புதல்வர் Yoshitha Rajapaksa பண மோசடி குற்றச்சாட்டின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டது. அவரை கைது செய்வதற்கு பல்வேறு காரணங்கள் இருக்கின்றன, உறுதிப்படுத்தப்பட்ட ஆதாரங்கள் இருக்கின்றன என்று குறிப்பிட்டிருந்தார் சட்டம் அதிபர். பண மோசடி செய்திருந்தார் என்பதற்கான உறுதியான ஆதாரங்கள் இருப்பது பற்றி ஏற்கனவே குறிப்பிடப்பட்டிருந்தது அவர் கைது செய்யப்பட்ட போது. இதன் போது குறிப்பிடப்பட்ட இரண்டு முக்கியமான விடயங்கள், ஒன்று மாணிக்க கங்கைக்கு அருகே அமைக்கப்பட்ட அந்த மாளிகை, கைவிடப்பட்ட மாளிகை, ஜி ராஜபக்ச என்ற பெயரில் இருக்கின்ற மாளிகை. ஆனால் இன்றைய நாள் சிங்கள ஊடகங்கள் ஒரு சிலவற்றில் அதற்கு நீர் கட்டணம் கோட்டாபய ராஜபக்ச என்ற பெயரிலேயே செலுத்தப்பட்டதாக செய்திகள் வெளியாகி இருப்பதை பார்க்கிறோம். Yoshitha Rajapaksa கைது செய்யப்பட்டதற்கு அது மட்டும் காரணம் அல்ல, மாறாக ஸ்ரீமல் பெதச என்று சொல்லப்படுகின்ற ரத்மலானையில் உள்ள ஒரு மிக பெரும் காணி, மிக பெரும் பெருமதியுடைய காணி, அவரது பாட்டியார் Daisy aachchi என்று சொல்லப்படுகின்ற திருமதி டெய்சி ஃபாரஸ்ட் சம்பந்தப்பட்ட விடயத்துக்காகத்தான் கைது செய்யப்பட்டிருந்தார் என்று. அவர் தனக்கு சொந்தமில்லாத ஒரு காணியைத்தான் அபகரிக்க முனைந்தார் என்று நீண்ட காலமாக சொல்லப்பட்டு வருகின்ற 8 வருடங்களுக்கு மேல் ஈடுபட்டு வருகின்ற ஒரு வழக்கு. அந்த ஆட்சி இல்லாவிட்டால் அந்த பாட்டிக்கும் இப்பொழுது பிணை வழங்கப்பட்டிருப்பதை பார்க்கிறோம். அவருக்கு இப்போது வயது ஒரு மூதாட்டி, 80 வயதுக்கு மேலே. இப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் அவரது தந்தையாருக்கு மஹிந்த ராஜபக்சவுக்கு 80 வயதுக்கு மேலே. எனவே இப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் அவரால் எப்படி இப்படி பெருமதி கொண்ட காணி ஒன்றை வாங்கி இருக்க முடியும்? அதை அவர் யோசித்த ராஜபக்சவுக்கு அன்பளிப்பாக வழங்கியிருந்தார். ஆனால் அன்பளிப்பாக வழங்கப்பட்ட காணியின் அளவை விட இப்பொழுது காணி பெருக்கப்பட்டிருக்கிறது, பெருப்பிக்கப்பட்டிருக்கிறது, அருகே உள்ள சில காணிகளும் வாங்கப்பட்டிருக்கின்றன என்பதுதான் இப்போது பேசப்பட்டு வருகின்ற விடயம். அதுபோல Daisy aachchi என்று சொன்னவுடன் எங்களுக்கு எப்படியோ எங்களில் பெருமளவானோருக்கு அவரை பற்றி தெரிந்திருக்காது. ஆனால் சிங்கள மொழி பேசுவோர் பல பேருக்கு அவரது ரத்தினக்கல் முடிச்சு மூட்டை ஒன்றை பற்றி கதை ஒன்று ஞாபகம் வரும். இது பற்றியும் பரவலாக பேச்சு இருக்கிறது. குறிப்பாக அவரிடம் பணம் இருக்கவில்லை, வயது முதிர்ந்த மூதாட்டி, உழைப்பில்லாதவர், பாரம்பரிய சொத்து இல்லாவிட்டால் அவரது பரம்பரை மூலமாக வந்த சொத்து என்று பெரிய அளவில் எதுவும் கிடையாது. அப்படி இருக்கும்போது அவர் அதை வாங்குவதற்கு ரத்தினக்கல் வியாபாரி ஒருவர் வழங்கிய ரத்தினக்கல் முடிச்சு மூட்டை ஒன்றுதான் அன்பளிப்பாக வழங்கியதான் காரணம் என்று சொல்லி அவர் முன்பு விசாரணைகள் சொல்லப்பட்டதாக சொல்லப்பட்டு வந்திருக்கிறது. இது நல்லாட்சி கால அரசாங்கத்திலிருந்து தொடர்ந்து வந்த விசாரணைகளாக அமைந்திருக்கின்றன. ஆனால் அது பூரணப்படுத்தப்படாமல் தகுந்த ஆதாரங்கள் இல்லாமல் தள்ளி போடப்பட்டதாக இருக்கிறது. இப்போது சரியான ஆதாரங்கள் கிடைத்திருப்பதன் அடிப்படையிலேயே Yoshitha Rajapaksa கைது செய்யப்பட்டிருக்கின்றார் என்று இது பற்றிய முழுமையான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு சரியான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படுவது பேசப்படுகிறது. இப்படி இருக்கும்போது நேற்று நாமல் ராஜபக்ச சவால் விட்டிருக்கின்றார். கைதுகள் மூலமாக தங்களை அச்சுறுத்த முடியாது, பயப்படுத்த முடியாது, தான் எதற்கும் பயப்படுபவன் கிடையாது, ராஜபக்சக்கள் எதற்கும் பயப்படுபவர்கள் கிடையாது என்று சொல்கின்றார். இதிலே நாங்கள் ஒரு விடயத்தை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். தந்தையார் முதல் நாள் தனக்கு பாதுகாப்பு குறைவு என்று சொல்லி குறிப்பிடுகிறார். முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்படுகின்ற பாதுகாப்பு சட்ட நியமத்தின் அடிப்படையில் எவ்வாறு வழங்கப்பட்டுகின்றதோ அதைத்தான் தாங்கள் வழங்குகிறோம் என்று இந்த அரசாங்கம் குறிப்பிடுகிறது. இதேவேளை இப்போது தன்னுடைய தம்பியார் கைது செய்யப்பட்டிருப்பது அரசியல் பழிவாங்கல் நடவடிக்கை அல்ல என்பதை இந்த அரசாங்கம் நிரூபித்திருக்கிறது, சொல்லி இருக்கிறது. அப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் அரசியல் பழிவாங்கலாகத்தான் இந்த கைது இடம்பெற்றிருப்பதாக வெளியே காண்பிக்கிறார் நாமல் ராஜபக்ச. இதைத்தான் மக்கள் கடந்த காலங்களிலிருந்து சுட்டிக்காட்டி இந்த ராஜபக்சக்களை வெறுக்கிறார்கள். அவர்களுக்கு பெருமளவான ஒரு ஆதரவு வழங்கி 69 லட்சம் பேர் ஒன்றாக சேர்ந்து தெரிவு செய்த கோட்டாபய ராஜபக்ச மீதும் இப்பொழுது சொத்து குவிப்பு போன்ற விடயங்களை பற்றி மக்களுக்கு சந்தேகம் எழுந்திருக்கிறது. ராஜபக்சக்கள் இப்படித்தான், அது மஹிந்தவாக இருக்கலாம், பசிலாக இருக்கலாம், நாமலாக இருக்கலாம், யோசித்தவாக இருக்கலாம். ஆனால் கோட்டாபய ராஜபக்ச என்பவரை பொறுத்தவரையில் அவர் ஒரு இராணுவ கட்டுப்பாட்டோடு இருப்பவர் என்ற நம்பிக்கை இன்னும் ஒரு சில மக்களுக்கு இருக்கிறது. ஆனால் இப்போது கோட்டாபய ராஜபக்சவும் தன்னுடைய தம்பியார் பசில் ராஜபக்ச மல்வானையில் வாங்கி குவித்த மாளிகை போல இவரும் மாணிக்க கங்கை பகுதியில் ஒரு மாளிகை உருவாக்கி தனதுடையதாக மாற்றியிருக்கின்றார் என்று சொல்லி மக்கள் வெறுக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள், கோபப்பட ஆரம்பித்திருக்கின்றார்கள். ஆனால் இது நீண்ட காலமாக இருந்து வந்தது, இப்போதுதான் வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இதே போல நான் இந்த கதை, இந்த கைவிடப்பட்ட மாளிகைகள், அதுபோல பெறப்பட்ட சொத்து குவிப்புகள், இந்த உகண்டா, இப்படியான விடயங்கள் குறித்து சில தரவுகள் சேகரித்திருக்கிறேன். அதை பற்றி தனியான தொகுப்பு ஒன்று தரலாம். ஆனால் அதுக்கு முதல் சுருக்கமாக சொல்வதாக இருந்தால் மஹிந்த ராஜபக்சவை பற்றி அரசியல் வட்டாரங்களில் பேசிக் கொள்வார்கள். அவர் அரசியலுக்கு வாரிசாக நாமல் ராஜபக்சவை கொண்டு வந்தார். சொத்துக்களுக்கு வாரிசாக அவர் கொண்டு வந்தவர் தான் Yoshitha Rajapaksa. இத்தனைக்கும் யோசித்த ராஜபக்சவிடம் எப்படி இவ்வளவு பெரிய சொத்துக்கள் வந்தன என்பதை தனியான வருமான வரி திணைக்களம் சோதனை நடத்த வேண்டும். காரணம், அவர் நிரந்தரமான தொழில் என்று குறிப்பிடக்கூடிய அளவுக்கு தொழில் இல்லாதவர். கடற்படையில் அவர் ஒரு அதிகாரி, அவ்வளவுதான், அதுவும் இரண்டாம் நிலை அதிகாரி. அப்படி இருக்கும்போது அவரிடம் எவ்வாறு இந்த சொத்துக்கள் வந்தன? மூன்றாவது மகன் இருக்கிறார், சிச்சி என்று அழைக்கப்படுகின்ற அவர்தான் இந்த ராக்கெட் சயின்டிஸ்ட், இது போல பெரிய பெரிய ஆராய்ச்சியாளர், பல்வேறு பட்டங்களை ஒன்றாக பெற்றுக் கொண்டவர், முதுமானி பட்டங்களை ஒன்றாக பெற்றுக் கொண்ட ஒருவர் ரோஹித ராஜபக்ச. அவர் என்ன செய்கிறார் என்று யாருக்குமே தெரியாது. அவர் விட்ட ராக்கெட்டுக்கான கணக்கு எப்படி என்று சொல்லி தெரியாது. எனவே இந்த விடயங்கள் சரியான முறையில் ஆராயப்பட வேண்டும். இப்போது இந்த அரசாங்கத்துக்கு மக்கள் வழங்கிய மிக பெரும் ஆணைக்கான காரணமே இந்த ராஜபக்சர்கள் சுருட்டிய சொத்துக்கள் மீண்டும் கொண்டு வரப்பட வேண்டும், அவர்கள் செய்த ஊழல்கள் அத்தனையும் விசாரிக்கப்பட வேண்டும். கடந்த காலங்களில் நாட்டை சூறையாடியவர்கள் என்ற அடிப்படையில் அவர்கள் மீது சுமத்தப்பட்ட அந்த காலத்திலிருந்து, கோவிட் காலத்திலிருந்து, அதற்கு முதல் சுனாமி நிதியிலிருந்து சுருட்டப்பட்ட அந்த பணத்துக்கான கணக்குகள் காட்டப்பட வேண்டும், அவர்களுக்கு தண்டனைகள் வழங்கப்பட வேண்டும் என்று. எனவேதான் ஜனாதிபதி மக்களுக்கு ஒரு உறுதியை வழங்கியிருக்கின்றார்.
இந்த அரசியல்வாதிகள் பற்றிய கைதுகள், அதுக்கு பிறகு இடம்பெறுகின்ற விசாரணைகள், அதிலே வழங்கப்படுகின்ற பிணை ஆகியவை பற்றி மக்கள் பயப்பட வேண்டிய தேவை கிடையாது என்று உறுதி வழங்குகிறார். இதுக்கு இன்னும் ஒரு காரணம் இருக்கிறது. அண்மை காலத்தில் தனியே யோசித்த மட்டும் கைது செய்யப்படவில்லை. முன்னாள் அமைச்சர் அனுர பிரியதர்சன யாப்பாவும் பழைய வழக்கொன்றுக்காக கைது செய்யப்பட்டிருந்தார். அவரது வழக்கு தனி சுவாரஸ்யமானது. 2014ஆம் ஆண்டு வெள்ள நிவாரணத்துக்காக அனுப்பப்பட்ட பெருந்தொகை நிதியை இவர்கள் முறைகேடாக பயன்படுத்தியிருந்தார்கள். 1 2 அல்ல, 6.1 மில்லியன், அதாவது 61 லட்சம் ரூபாய். அதை முறைகேடாக இவர்கள் பயன்படுத்தி இருந்தார்கள் என்றுதான் அவரும் அவரது மனைவியும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் கைது செய்யப்பட்டிருந்தார்கள் 3 நாட்களுக்கு முதல். பிங்கிரிய நாரமல பிரதேசங்களில் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி வழங்குவதாக கூறி இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தினூடாக இந்த பெருந்தொகை நிதி பெறப்பட்டது. ஆனால் இது 2015ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் பிரசாரத்துக்காக பயன்படுத்தப்பட்டதாக பின்னர் தெரிய வந்திருக்கிறது. அனுர பிரியதர்சன யாப்பா இது பற்றி குறிப்பிடுகின்றார். தன்னை 10 வருடங்களுக்கு பிறகு இப்படியான வழக்கொன்றுக்கு அழைத்திருப்பதும், அதுபோல வழக்குக்கு அழைத்து வாக்குமூலம் வழங்க வராமல் தன்னுடைய வீட்டுக்குள் இரவே புகுந்து தன்னையும் மனைவியையும் கைது செய்ததானது அரசியல் பழிவாங்கல், இது திட்டமிட்ட அரசியல் பழிவாங்கல் என்று குறிப்பிடுகிறார். தான் அழைத்திருந்தால் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு வாக்குமூலம் வழங்க இல்லாவிட்டால் நீதிமன்றத்துக்கு தான் நேரடியாக வந்திருப்பேன் என்றும், தன்னுடைய வாழ்க்கையில் அரசு சொத்துக்களை தான் தனிப்பட்ட தேவைகளுக்கு பயன்படுத்தியது கிடையாது என்று குறிப்பிடுகிறார். 2015ஆம் ஆண்டு நல்லாட்சி கால அரசாங்கத்திலேயே தங்களுக்கு எதிரான அரசியல் பழிவாங்கல் நடவடிக்கைகள் ஆரம்பித்திருப்பதாகவும் இப்பொழுது இது மீண்டும் தொடர்ந்து கொண்டிருப்பதாகவும் அவர் குற்றம் சுமத்துகிறார். இப்போது அவர்களுக்கு பிணை வழங்கப்படுகின்றது. எனவே இந்த பிணையோடு நாளைய தினமும் யோசித்த ராஜபக்சவுக்கும் பிணை வழங்கப்படும் என்று மக்கள் கருதுவதன் அடிப்படையில் தான் ஜனாதிபதி Anura Kumara Dissanayake அந்த விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். குறிப்பாக அவர் இந்த விடயங்களை பற்றி இன்றைய நாளில் அனுராதபுரத்தில் இடம்பெற்ற அந்த கூட்டத்திலே சொல்லும் போது, கைது செய்யப்படுவோர் அத்தனை பேரும் வெறும் கண் துடைப்பு நடவடிக்கை இது, உடனடியாக பிணையிலே விடுவிக்கப்படுவார்கள், அந்த வழக்கு அப்படியே காணாமலாக்கப்பட்டுவிடும் கடந்த காலங்களைப் போல என்று சொல்லி குறிப்பிடுகிறார்கள். ஆனால் யாரும் பயங்கொள்ள வேண்டாம், அவர்கள் அத்தனை பேர் மீது நடவடிக்கை எடுக்கப்படும். இதுபோல நீதி சட்டம் தன்னுடைய கடமைகளை செய்யும். அதற்கு இந்த பிணை வழங்குவதற்கு சட்டத்தில் இடம் இருக்கிறதாக இருந்தால் சட்டம் அதை அனுமதிக்கும். ஆனால் அவர்கள் மீது கண்காணிக்கப்படும், காவல்துறையின் நடவடிக்கைகள் இருக்கும், சட்டம் தொடர்ச்சியாக தன்னுடைய கடமையை செய்யும் என்பதை தாங்கள் அவதானித்திருப்போம் என்று ஜனாதிபதி Anura Kumara Dissanayake குறிப்பிடுகிறார். அதுபோல அரசாங்கம் எந்த விதத்திலும் இதற்கான இவர்களுக்கான பாதுகாப்பை வழங்காது. எனவே பொதுமக்கள் சொத்துக்கள் தவறான முறையில் பயன்படுத்தப்பட்டால் அவர்களுக்கு கட்டாயமாக தண்டனையும் அதுக்கேற்ற நடவடிக்கைகளும் இருக்கும். எனவே மக்கள் இந்த அரசியல் கைதுகள் விசாரணைகளுக்கு பிறகு இடம்பெறுகின்ற பிணைகள் குறித்து கவலைப்பட வேண்டாம் என்று குறிப்பிடுகிறார். சட்டத்தின் அடிப்படையில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட பிணை நிச்சயமாக அவர்களுக்கு வழங்கப்படுவது ஏற்புடையது என்று நேற்றைய நாளில் அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸவும் குறிப்பிட்டிருந்தார். அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்றுதான். சட்டத்திலே அதற்கான இடம் இருக்கிறது. குற்றவாளிகளுக்கும் தங்களது விளக்கத்தை வழங்கவும், குற்றவாளிகளுக்கு பிணையிலே வெளியே சென்று ஆனால் அங்கிருந்து தப்பித்துச் செல்ல முடியாது, குற்றவாளிகளுக்கு பிணை கோரும் உரிமையும் இருக்கிறது. சில வழக்குகளுக்கு பிணை இல்லை என்பதும் ஏற்றுக்கொள்ளக்கூடியது. அது சட்டத்தின் அடிப்படையில் தீர்மானிக்கப்படுவது. அதேவேளையிலே ஜனாதிபதி Anura Kumara Dissanayake இன்றைய நாளில் அனுராதபுரத்தில் இடம்பெற்ற கூட்டத்தில் பல்வேறு முக்கியமான விடயங்களை பகிர்ந்திருந்தார்.
இது அரசாங்க ஊழியர்களுக்கு நன்மை பயக்கின்ற சில செயற்பாடுகள், அதுபோல நல்லது நடக்கக்கூடிய சில விடயங்களாக இங்கே இருக்கிறது. பொதுமக்கள் உரிமை என்ற வகையிலும் அரசாங்க அதிகாரிகளின் பொறுப்பு என்ற வகையிலும் இந்த அரசாங்க சேவையை பலப்படுத்த வேண்டிய அவசியம் தனக்கு இருப்பதாக குறிப்பிடுகின்றார் ஜனாதிபதி Anura Kumara Dissanayake. இந்த நாளில் அனுராதபுரம் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கலந்து கொண்ட வேளையில் அவர் ஆற்றிய உரையின் போது பல்வேறு முக்கியமான விடயங்களை சொல்லியிருந்தார். இதிலே சமூக மனப்பான்மையிலும் மாற்றம் ஒன்று வர வேண்டும் என்று குறிப்பிடுகின்றார். அதுபோல இதிலே அனுராதபுரம் மாவட்டத்தின் கல்வி, சுகாதாரம், நீர்ப்பாசனம், விவசாயம், காட்டு யானைகள் பிரச்சனைகள் போன்ற பல்வேறு விடயங்களும் அவர் முன்னால் கொண்டு வரப்பட்டன. அப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் அவர் சொல்லியிருந்தார், இந்த அரசாங்க சேவை பலப்படுத்தப்பட வேண்டும் என்பதோடு அதிலே அரசாங்க ஊழியர்களுக்கான நியாயமான அடிப்படை சம்பள அதிகரிப்பு மற்றும் ஓய்வூதியம் பெறுவோரின் சம்பள முரண்பாடுகளை 3 வருடங்களுக்குள் தான் முடிவுக்கு கொண்டு வருவது தொடர்பான முன்மொழிவுகள் இந்த ஆண்டு வரவு செலவு திட்டத்திலே கொண்டு வரப்படும் என்று குறிப்பிடுகின்றார். அதாவது 30,000 வெற்றிடங்களுக்கு இம்முறை ஆட்சேர்ப்பு செய்ய வேண்டியிருக்கும். அது தொடர்பான நிதி ஒதுக்கீடுகளுக்கான முன்மொழிவு இந்த வரவு செலவு திட்டத்தில் முன்வைப்பது குறித்தும் கவனம் செலுத்தப்பட்டிருப்பதாகவும் தான் இது பற்றி அவதானம் செலுத்தி இருப்பதாகவும் குறிப்பிட்டிருக்கின்றார். நல்ல விடயம். இதுபோல ஜனாதிபதி இன்னும் பல மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டங்களில் கலந்து கொள்வார், கலந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அதிலே ஒன்றாகத்தான் யாழ்ப்பாணத்துக்கான விஜயம் அமைந்திருக்கிறதா என்ற கேள்வி உங்கள் மத்தியில் இருக்கிறது. வருகின்ற வெள்ளிக்கிழமை ஜனாதிபதி யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் செய்ய உள்ளார். அந்த விஜயத்தின் நோக்கமே யாழ் மாவட்ட செயலகத்தில் அந்த நாளில் இடம்பெறவுள்ள விசேட மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டமாகத்தான் இருக்கிறது. தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட அங்கத்தவர்களுடனான சந்திப்பொன்றும் இடம்பெறும் என்று சொல்லி தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இதனை விட மிக முக்கியமாக தென்மராட்சியில் ஆலய நிகழ்வொன்றில் அவர் பங்கேற்பதற்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு வருவதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவிலிருந்து வெளிவந்த தகவல்கள் சில தெரிவிக்கின்றன. ஆனால் இது இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை. ஜனாதிபதி Anura Kumara Dissanayake இதற்கு முதல் அண்மையில் 2 முக்கியமான யாழ்ப்பாண விஜயங்களை மேற்கொண்டிருந்தார். ஒன்று ஜனாதிபதி தேர்தலுக்கு முதல் அந்த கூட்டம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி அவருக்கான ஆதரவை அப்போது காண்பித்திருந்தது. அதற்கு பிறகு ஜனாதிபதியாக அவர் நாடாளுமன்ற தேர்தலுக்கான பிரசாரத்துக்காக யாழ்ப்பாணம் போயிருந்தார். ஆனால் தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சி அமைந்த பிறகு ஜனாதிபதி Anura Kumara Dissanayake யாழ்ப்பாணம் செல்கின்ற முதல் சந்தர்ப்பம் இதுவாகும். அங்கே இடம்பெறப் போகின்ற மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் நடக்கப் போகின்ற விடயங்கள், பேசப்பட போகின்ற விடயங்கள், ஜனாதிபதி அங்கே ஆற்றப் போகின்ற உரை போன்ற பல்வேறு விடயங்களை நாங்கள் இப்பொழுதே ஆவலோடு எதிர்பார்த்திருக்கிறோம். அதுவேளை ஜனாதிபதி அதற்கு பிறகு 3 நாள் உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொண்டு வருகின்ற மாதம் ஐக்கிய அரபு அமீரகம் செல்ல போகிறார். ஜனாதிபதியின் 2 சர்வதேச விஜயங்களில் ஒன்று இந்தியாவுக்கு, அடுத்து சீனாவுக்கு அமைந்திருந்தது. இப்பொழுது மூன்றாவது விஜயம் இது. இலங்கைக்கு மிக நெருக்கமான நட்புறவு நாடுகள் 2க்கு அவர் போய்விட்டார். இந்த மூன்றாவது நாடும் எங்களுக்கு நெருக்கடி காலத்தில் உதவி இருந்தது. குறிப்பாக எப்போதும் இலங்கைக்கு தோழனாக இருக்கின்ற மத்திய கிழக்கிலிருந்து இலங்கைக்கு ஏராளமான நன்மைகள் ஒவ்வொரு வருடமும் கிடைத்துக் கொண்டே இருக்கின்றன. எண்ணெய் வளம் உட்பட, அதுபோல எங்களது வெளிநாட்டு வேலைவாய்ப்புகளை பெற்றுச் செல்கின்ற பல ஆண்களுக்கும் பணிப்பெண்களுக்கும் இடம் வழங்குகின்ற நாடுகள் மத்திய கிழக்கு.
இதில் ஐக்கிய அரபு அமீரகத்துக்கு வருகின்ற பிப்ரவரி மாதம் 10ஆம் தேதி விஜயத்தை மேற்கொள்ள உள்ளதாகவும் அவரோடு வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் மற்றும் வலுசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி உள்ளிட்ட அதிகாரிகள் பங்கேற்க உள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. இதிலே முக்கியமாக குறைந்த விலையில் எரிபொருள் இறக்குமதி செய்தல் உள்ளிட்ட இரண்டு தரப்பு பொருளாதார ஒத்துழைப்புகள் குறித்து பேசப்படும் என்று சொல்லி தெரிவிக்கப்படுகிறது. இது பற்றிய மேலதிக தகவல் வரும்போது உங்களுக்கான முழுமையான விடயங்களை கொண்டு வருகிறேன். ஐக்கிய அரபு அமீரகம், சவுதி அரேபியா, குவைத், கத்தார் ஆகிய நாடுகளின் தூதர்களோடு அரசாங்கம் ஏற்கனவே கலந்துரையாடல்களை மேற்கொண்டிருந்தது. ஆனால் இந்த விஜயம் தனியே UAE என்று அழைக்கப்படுகின்ற ஐக்கிய அரபு அமீரகத்துக்கு மட்டுமான விஜயமாக இருக்கும் என்று சொல்லப்படுகின்றது. அதேவேளையிலே JVPயின் செயலாளரான ஸ்டில்வின் சில்வா சீனாவுக்கான விஜயத்தை மேற்கொள்ள உள்ளார். இந்த விஜயத்தின் போது இது கட்சி விஜயமாக அமைய போறது, அரசாங்க விஜயம் அல்ல. சீன கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் மக்கள் விடுதலை முன்னணியான JVPக்கும் இடையிலான உத்தேச இருதரப்பு அரசியல் ஒப்பந்தத்தை நிறைவு செய்து கொள்வதற்காகவே இந்த சந்திப்பு இடம்பெறும் என்று கருதப்படுகிறது. அண்மையில் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், ஐக்கிய அமெரிக்க நாடுகளின் தூதுவரும் இலங்கைக்கான பிரித்தானிய தூதுவரும் JVPயின் செயலாளரை அவரது அலுவலகம் சென்று சந்தித்திருந்தார். எனவே இந்த சந்திப்பு ஏப்ரல் மாதத்துக்கு முதல் இடம்பெறும் என்று சொல்லப்படுகிறது. இப்போதைக்கு திகதிகள் குறிப்பிடப்படவில்லை. ஏற்கனவே ஜனாதிபதி Anura Kumara Dissanayake அண்மையில் சீன விஜயத்தின் போது 15 ஒப்பந்தங்களை நிறைவு செய்திருந்தார். இந்த ஒப்பந்தங்கள் யாவும் இரண்டு நாடுகளுக்கு இடையில் செய்து கொள்ளப்பட்ட ஒப்பந்தங்கள் என்று சொல்லப்படுகிறது. இது கட்சிகளுக்கு இடையிலான ஒப்பந்தமாக இருக்கும். இதேவேளை அதானி குழுமத்தின் ஒப்பந்தம் ரத்து செய்யப்பட்டது இல்லை என்று சொல்லி பல்வேறு வாத பிரதிவாதங்கள் கடந்த 2-3 நாட்களில் இருந்து வந்தது. அரசாங்கமும் நேற்றைய நாளில் அறிவித்து விட்டது, அந்த ஒப்பந்தம் ரத்து செய்யப்படவில்லை. அது இப்போது இன்றைய நாளில் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் இன்னும் ஒரு தகவலை கொண்டு வந்திருக்கிறார். இது இந்திய சீன உறவுகளுக்கு இடையிலான மிக முக்கியமான விடயங்களை சொல்வதாக இருக்கிறது. இந்திய எரிபொருள் கூட்டுத்தாபனத்தினால் இப்பொழுது முன்மொழியப்பட்டுள்ள குழாய் இணைப்பினூடான எரிபொருள் விநியோக திட்டம் தொடர்பான ஒப்பந்தங்கள் இன்னும் நிறைவு செய்யப்படவில்லை என்றும், ஹம்பாந்தோட்டையில் இப்பொழுது உத்தேசிக்கப்பட்டுள்ள சீனாவின் எண்ணெய் சுத்திகரிப்பு நிலைய அபிவிருத்தி செயற்திட்டத்தோடு அது பற்றிய முழுமையான விடயங்கள் பின்னர் அறிவிக்கப்படும். இரண்டுக்கும் இடையில் வித்தியாசம் இருப்பதாகவும் இரண்டும் ஒன்றோடொன்று குழப்பிக் கொள்ள வேண்டிய தேவையில்லாதது என்று சொல்லி அவர் குறிப்பிட்டிருக்கிறார். திருகோணமலையை மையப்படுத்தி இந்தியா எரிபொருள் குழாய் இணைப்பு குறித்து இலங்கையோடு பேச்சுவார்த்தைகளை முன்னெடுத்திருக்கிறது. அந்த ஒப்பந்தம் இன்னும் உறுதி செய்யப்படவில்லை. ஹம்பாந்தோட்டையில் சீன எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம் நிர்மாணிக்கப்படுமாயின் அங்கே நெருக்கடியான இந்த எரிபொருள் சூழ்நிலை ஒன்று ஏற்படக்கூடிய வாய்ப்பு உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்ற வேளையில் தான் இந்த விடயத்தை வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் இந்த நாளில் எழுப்பப்பட்ட ஒரு கேள்வி ஒன்றுக்கு பதிலளிக்கும் போது ஊடகவியலாளர் சந்திப்பில் இதை குறிப்பிட்டிருந்தார். இதிலே இன்னும் ஒரு சில தகவல்கள் வெளியாக இருந்து, ஒன்று 3.7 பில்லியன் டாலர் முதலீட்டை சீனா இங்கே செய்கிறது. இதற்கு இந்த செயற்திட்டத்துக்காக சீனாவுக்கு 500 ஏக்கர் காணி வழங்கப்பட்டுகிறது என்றாலும் மேலும் 200 ஏக்கர் காணி தனக்கு வேண்டும் என்று சீனா கூறியிருக்கிறது. அதாவது 700 ஏக்கர் பரப்பு கொண்ட மிக பெரும் ஒரு காணி. இது குறித்து அரசாங்கம் இன்னும் உறுதி செய்யவில்லை. அதே போல ஏனைய வசதிகள், இதற்கு பயன்படுத்த போகின்ற ஆட்பலம் போன்ற விடயங்கள் குறித்து இன்னும் பல விடயங்கள் பேசப்பட இருப்பதாக அரசாங்கம் குறிப்பிடுகிறது. அதுபோல ஹம்பாந்தோட்டை துறைமுகத்தை பொறுத்தவரையில் 36,000 கப்பல்களை கையாளும் வசதி கொண்டதாக சீனா உருவாக்கி கொடுத்திருக்கிறது. ஒரு நாளுக்கு 4500 எண்ணெய் கப்பல்கள் வந்து செல்லக்கூடியதாக இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. ஐரோப்பாவுக்கு செல்லக்கூடிய துறைமுகங்களுக்கும் இது பாதையாக அமைந்திருக்கும் என்று கருதப்படுகிறது. திருகோணமலை துறைமுகத்தையும் இந்தியா அவ்வாறே விருத்தி செய்யும் என்று கருதப்படுகின்ற வேளையில் இது இரண்டு நாடுகளுக்கு இடையிலான போட்டித்தன்மையாக அமைய போகிறது. ஆனால் இதன் மூலமாக இலங்கைக்கான அதிகபட்ச நன்மைகளை பெற்றுக் கொள்வதுதான் முக்கியமானது என்று சொல்லி பல பேரும் கருத்து தெரிவித்து வருகின்றார்கள். அரசாங்கம் இனி எடுக்கப் போகின்ற நடவடிக்கைகள் இரண்டு நாடுகளையும் சமாளித்துக் கொண்டு செல்ல போகின்ற நடவடிக்கைகள் தான் இப்போது அதிகமாக எதிர்பார்க்கப்படுகின்ற முக்கியமான விடயமாக இருக்கும்.
இதுவேளை ஜனாதிபதி Anura Kumara Dissanayake தெரிவித்த ஒரு கருத்து, இனி சமூக வலைத்தளங்களில் சர்ச்சைகளை கொண்டு வரலாம், அரசியல் பரப்பிலே சிக்கல்களை கொண்டு வரலாம் என்று கருதப்படுகிறது. ஜனாதிபதி சட்டம் அதிபர் திணைக்களத்தின் அதிகாரி ஒருவரை பாராட்டியிருக்கின்றார். அது என்ன காரணத்துக்காக என்று சொன்னால், சட்டம் அதிபர் திணைக்களத்தில் வேலை செய்கின்ற சட்ட அதிகாரி ஒருவர் முக்கியமான கோப்பு ஒன்றை முன்னைய அரசாங்கத்திடம் கையளிக்காமல் வைத்திருந்தார். புதிய அரசாங்கம் பதவியேற்கும் வரை அவர் அதை கையளித்திருக்கவில்லை என்று சொல்லி பாராட்டுகிறார். என்னடா இது, ஒரு வேலை என்றால் உடனடியாக செய்திருக்க வேண்டும், செய்யாமல் விட்டதுக்கு என்ன பாராட்டுகள் என்று சொன்னால், முன்னைய அரசாங்கத்தின் தலையீட்டின் காரணமாக அந்த நடவடிக்கை எடுக்கப்படாமல் இருந்திருக்கும். இதனால் தான் அவர் நேர்மையாக அந்த நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று இந்த வழக்கை அப்போது தாக்கல் செய்திருந்தால் ஒரு பெண் அதிகாரியை பதவியிலிருந்து நீக்கி இருப்பார்கள் என்றும் அல்லது அந்த வழக்கை குழப்பி இருப்பார்கள் என்றும், அதன் காரணமாக இந்த புதிய அரசாங்கம் பதவியேற்ற பிறகு தன்னிடம் அதை சமர்ப்பித்ததாகவே குறிப்பிட்டு அவர் பாராட்டி இருக்கின்றார். தனிப்பட்ட ஆபத்தினையும் பொருட்படுத்தாது இந்த நடவடிக்கையை மேற்கொண்ட அந்த அதிகாரிக்கு பாராட்டுகளை சொல்லியிருக்கிறார். அதுபோல ஊழல் மோசடிகள் குறித்த விசாரணைகளில் போலீசார் உட்பட சட்ட அமுலாக்கல் தரப்பினர் வேறு எந்த தலையீடுமின்றி இப்போது செயற்படுகின்றார்கள் என்றும் ஜனாதிபதி குறிப்பிட்டிருக்கிறார். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் இப்பொழுது நடப்பது என்ன? இது பெரிய ஒரு கேள்வியையும் எங்கள் மத்தியில் மிக பெரும் ஒரு குழப்பத்தையும் ஏற்படுத்தியிருக்கின்ற ஒரு விடயமாக இருக்கிறது. அண்மைய நாட்களில் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் ஒரு சில மாணவர்கள் வகுப்பு தடை எதிர்நோக்கி இருந்தார்கள். இதையடுத்து உண்ணாவிரத போராட்டம் இடம்பெற்றிருந்தது 2 நாட்கள். நேற்றைய நாளில் அதுக்கு பிறகு அந்த உண்ணாவிரத போராட்டம் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டது. இது யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் மேற்கொண்ட உண்ணாவிரத போராட்டமாக அமைந்திருந்தது. நேற்று இரவு இந்த போராட்டம் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டது. அதன் சாராம்சமாக இடம்பெற்ற 2 நாட்கள் இடம்பெற்ற அந்த போராட்டம், அதுபோல உண்ணாவிரத போராட்டத்தில் கருத்து தெரிவித்த யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தின் தலைவர் அவரது கருத்துக்கள் ஆகியவற்றை நான் கொண்டு வந்திருந்தேன். இதிலே பல்வேறு விடயங்கள் தீர்மானிக்கப்பட்டு, குறிப்பாக இந்த கலைப்பீட முதலாம் ஆண்டு மாணவர்களின் பாடத்தெரிவுகள், மாணவர்கள் பழிவாங்கப்படுதல்கள் தொடர்பாக பல்கலைக்கழக பேரவை தன்னுடைய கூடுதல் கவனத்தை செலுத்தும் என்றும் அந்த நேற்றைய பேரவை கூட்டத்தில் தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து இன்றைய நாளில் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் கலைப்பீட பீடாதிபதி பேராசிரியர் ரகுராம் பதவியிலிருந்து விலகுவதாக அறிவித்திருந்தார். நேற்று நடைபெற்ற பேரவை கூட்டத்தினை அடுத்து அதில் எடுக்கப்பட்ட முடிவுகள் குறித்து அதிருப்தி தெரிவித்தும் எதிர்ப்பு தெரிவித்தும் தான் பதவி விலகுவதாக அவர் அறிவித்திருக்கிறார். மதுபானம் மற்றும் போதைப் பொருள் பாவனைகளால் யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் எதிர்நோக்கும் பாரிய பிரச்சனைகளை தட்டி கேட்டமை, மாணவர்களது ஒடுக்கையின நடவடிக்கைகளுக்கு எதிராக தான் எடுத்த நடவடிக்கைகள், மாணவ மாணவியரின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்கு சீரிய முடிவுகளை எடுப்பதற்கு பல்கலைக்கழக பேரவை ஒத்துழைப்பு வழங்காமை போன்ற காரணங்களால் தான் தான் பதவி விலகுவதாக அவர் குறிப்பிட்டிருந்தார். இதையடுத்து மிக பெரும் அதிருப்தி சமூகத்திலும் பல்கலைக்கழக மாணவர்களாலும் முன்வைக்கப்படுகிறது. பல்கலைக்கழகத்தின் அபிவிருத்தி மற்றும் மாணவர்களின் மேம்பாடு தொடர்பாக சிந்திக்கின்ற பேராசிரியர் ரகுராம் 2 வாரங்களுக்கு முதல் அரசியல் மற்றும் சமூகத்தில் இடம்பெறுகின்ற விடயங்கள் குறித்தும் தன்னுடைய கடுமையான கருத்துக்களை முன்வைத்திருந்தார். எனவே இவர் பதவி விலகுவதில் சமகால அரசியல் அழுத்தங்கள் இருந்திருக்குமோ என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. இது அண்மை காலமாக இவர் மீதான ஒரு விதமான அரசியல் அழுத்தம் இருந்திருக்கலாம் என்ற அடிப்படையில் தான் இந்த விடயத்தை பயன்படுத்தி அவரை பதவி விலகச் செய்கின்ற எத்தனிப்புகள் இடம்பெற்றிருக்கலாம் என்று சொல்லப்படுகின்ற வேளையில் இன்றைய நாளில் பல்கலைக்கழக கலைப்பீட மாணவர் ஒன்றியம் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திடம் ஒரு முக்கியமான வேண்டுகோள் ஒன்றை முன்வைத்து தங்களுடைய அதிருப்தியை இன்றைய நாளில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பொன்றின் மூலமாக தெரிவித்திருக்கிறது.
என்னுடைய பெயர் மனோகரன் சோமபாலன், யாழ்ப்பாண பல்கலைக்கழக கலைப்பீட மாணவர் ஒன்றியத்தினுடைய தலைவர்.
26/1/2025 ஞாயிற்றுக்கிழமை 2:30 மணிக்கு யாழ்ப்பாண பல்கலைக்கழக கலைப்பீட மாணவர் ஒன்றியத்தினரால் மேற்கொள்ளப்படும் இவ் ஊடக சந்திப்பானது மாணவர்களுடைய நலன்களையும் நிர்வாகம் சார் விடயத்தன்மைகளையும் சமூகம் சார் பொறுப்புகளையும் முன்னிறுத்தி ஊடகங்களின் வாயிலாக இந்த விடயம் சமூகத்திற்கு சென்றடைய வேண்டும் என்ற சிந்தனையோடு நோக்கத்தோடு முன்னெடுக்கப்படுகின்றது. மேற்படி இவ் ஊடக சந்திப்பினை நாங்கள் மேற்கொள்வதற்காக இரண்டு பிரதான காரணங்கள் முன்னிறுத்தப்படுகின்றது. முதலாவது காரணம், கடந்த 3 நாட்களாக பேசுபொருளாக்கப்பட்டு வரும் மாணவர்களுடைய ஒழுக்காற்று நடவடிக்கை சார்ந்த விடயங்கள் தொடர்பானது ஒன்று. இரண்டாவது, நேற்றைய தினம் பிற்பகல் 7 மணியிலிருந்து இன்று வரை சமூக ஊடகங்களில் மிகப்பெரிய பேசுபொருளாக கொள்ளப்படும் கலைப்பீடத்தினுடைய பீடாதிபதி பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரகுராம் அவர்களுடைய பதவி விலகல் தொடர்பான விடயம். மேற்படி இரண்டு விடயங்களினையும் அடிப்படையாக கொண்டுதான் கலைப்பீட மாணவர் ஒன்றியம் இன்றைய தினம் தங்களுடைய ஊடக சந்திப்பினை மேற்கொள்கின்றது. மேற்படி இரண்டு விடயங்கள் தொடர்பாக கலைப்பீட சார்ந்தும் கலைப்பீட மாணவர் ஒன்றியம் சார்ந்தும் இரண்டு பிரதான விடயங்கள் காணப்படுகின்றது. அந்த இரண்டு பிரதான விடயங்களை நாங்கள் இன்று முன்வைக்கின்றோம். இந்த விடயங்கள் எவ்விதமான கருத்து சிதைவின்றி திரிவுபடுத்தலின்றி ஊடகங்களின் வாயிலாக மக்களிடம் சென்றடைய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய அவா. அதற்கான முழுமையான நம்பிக்கையையும் ஊடகங்கள் மீது நாங்கள் கொண்டிருக்கின்றோம்.
மீளவும் கலைப்பீட பீடாதிபதியாக பேராசிரியர் ரகுராம் அவர்கள் நியமிக்கப்படும் வரை யாழ்ப்பாண பல்கலைக்கழக கலைப்பீட மாணவர் ஒன்றியம் சாத்வீக ரீதியிலான போராட்டத்தை முன்னெடுக்கும் என்று சொல்லி அவர்கள் தெரிவிக்கின்றார். ரகுராம் அவர்கள் எடுத்த நடவடிக்கைகள் மிகச் சரியானவை. பல்கலைக்கழகத்தில் இடம்பெற்ற பல்வேறு ஒழுக்க இன செயற்பாடுகள் குறித்து தங்களிடம் ஆதாரங்கள் இருக்கின்றன. குறிப்பாக மாணவர்கள் பயன்படுத்திய தவறான பழக்க வழக்கங்களை தட்டி கேட்டிருந்தார். அந்த கல்லாசனங்களை அவர் உடைத்ததற்கான காரணங்களை அவர் வெளிப்படுத்தியிருந்தார். ஆனால் இதையெல்லாம் மறைத்து தனியே வரும் போராட்டமாக கல்லாசனத்தை உடைத்தார்கள் என்று மட்டும் குறிப்பிட்டு இந்த போராட்டத்தை அவர்கள் முன்னெடுத்திருந்தார்கள் என்று சொல்லி அவர்கள் மாணவர்கள் முன்னர் இந்த உண்ணாவிரத போராட்டங்களை நடத்திய மாணவர்கள் குறித்தும் தங்களுடைய அதிருப்தியையும் குற்றச்சாட்டையும் தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த நாளில் இதே போல அந்த மாணவர் சமூகத்தினால் பல்வேறு ஊடகங்களுக்கும் எனக்கும் சில முக்கியமான பதிவுகள் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றன. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் பிரதான நுழைவாயில், அதுபோல பேராசிரியர் ரகுராம் அவர்கள் ஏற்கனவே சுட்டிக்காட்டி நடவடிக்கை எடுத்தது போன்ற அங்கே இருக்கின்ற நினைவு தூபிகள் முன்னால், அதுபோல யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துள் அமைந்துள்ள பரமேஸ்வரன் ஆலயத்துக்கு செல்லக்கூடிய பிரதான நுழைவாயிலும் போதை பாக்கு துப்பல்கள் போன்றவற்றின் அடையாளங்கள் வடுக்கள் காணப்படுவதாகவும் இது சுற்றுச்சூழல் சுகாதாரத்துக்கு பாதிப்பானது என்றும், எனவே தொடர்ச்சியாக இவ்வாறான நடவடிக்கைகள் அங்கே இருந்திருப்பதன் காரணமாக தான் இந்த ஒழுக்க நடவடிக்கைகள் பேராசிரியரால் எடுக்கப்பட்டிருந்தன. எனவே அவர் மீதான குற்றச்சாட்டுகள் தவறானவை என்பதை இந்த மாணவர்கள் சுட்டிக்காட்டி இந்த ஆதாரங்களை வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். எனவே தக்க நடவடிக்கைகள் உடனடியாக பல்கலைக்கழக சமூகத்தினால் எடுக்கப்பட வேண்டும் என்று அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். மீண்டும் தன்னுடைய பதவியை கலைப்பீடாதிபதி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதுதான் அவர்களது வேண்டுகோளாக இங்கே இருக்கிறது. நேற்றைய நாளில் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற மிக முக்கியமான சந்திப்பு ஒன்று நிச்சயமாக ஒரு அரசியல் ரீதியான தமிழர் அரசியல் ரீதியான நம்பிக்கை ஒன்றை ஏற்படுத்தும் ஒரு ஆரம்ப கட்டமாக அமைந்திருக்கிறது. இதன் மூலமாக பூரண நம்பிக்கை ஏற்பட்டுவிடும், ஒரு பூரண ஒற்றுமை ஏற்பட்டுவிடும் என்று சொல்ல முடியாவிட்டாலும் கூட இந்த சந்திப்பு மிக முக்கியமான ஒன்று இந்த காலகட்டத்தில். இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் CVK Sivagnanam அவர்களை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் சந்தித்திருக்கிறார். புதிய அரசியலமைப்பு தொடர்பான தமிழ் கட்சிகளின் கலந்துரையாடலுக்கு அண்மையில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அழைப்பு விடுத்திருந்தார். அவ்வாறான அழைப்பு எதுவும் இலங்கை தமிழரசு கட்சிக்கு உரிய முறையில் வரவில்லை என்றும், அவ்வாறு வந்தால் அதை பரிசீலிக்க தாங்கள் தயார் என்றும் இலங்கை தமிழரசு கட்சியின் அண்மையில் தெரிவு செய்யப்பட்ட பதில் தலைவர் CVK Sivagnanam தெரிவித்திருந்தார். எனவே இந்த நிலையில் தான் இந்த சந்திப்பு யாழ்ப்பாணம் நல்லூரில் உள்ள CVK Sivagnanam அவர்களது அலுவலகத்தில் இடம்பெற்றிருந்தது. இந்த சந்திப்பிலே தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் செயலாளர் செல்வராஜா கஜேந்திரனும் பங்கு பற்றியிருந்தார். புதிய அரசியலமைப்பு, இனப்பிரச்சனைக்கான தீர்வு விடயத்தில் நாடாளுமன்றத்தில் கூட்டாக செயற்படுவது, இது போன்ற கலந்துரையாடலை மேற்கொள்வது என்று சொல்லி இது தொடர்பாக இலங்கை தமிழரசு கட்சியோடு தாங்கள் தொடர்ந்து பேசவிருப்பதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி குறிப்பிடுகிறது. எனவே இந்த விடயம் நேரடியாக கடிதம் கையளிக்கப்பட்டு உரையாற்றப்பட்டுகின்றது. எனவே இந்த விடயம் தொடர்பாக இப்போது தமிழ் மக்கள் கடந்த தேர்தலில் 3 தமிழ் கட்சிகளுக்கு வழங்கிய ஏகோபித்த ஆணையின் அடிப்படையில் தமிழ் தேசத்தின் அங்கீகாரம், தமிழ் தேசத்தின் சுயநிர்ணய உரிமை மற்றும் தமிழ் தேசத்தின் தனித்துவமான இறைமை அடிப்படை போன்ற பல்வேறு விடயங்கள் குறித்து உரையாடல் ஒன்று இடம்பெறவிருப்பதாக சொல்லப்படுகிறது. கடந்த தேர்தலை பொறுத்தவரையில் நாடாளுமன்றத்தில் இப்போது 8 ஆசனங்களை கொண்டிருக்கிறது இலங்கை தமிழரசு கட்சி. தலா ஒவ்வொரு ஆசனங்களை கொண்டிருக்கின்றன தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும். எனவே ஒரு புள்ளியிலே இவை சந்தித்து தங்களுடைய அடுத்த அரசியல் நகர்வுகளை தமிழ் மக்களுக்காக மேற்கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த சந்திப்பு ஒன்று நாளைய தினம் திங்கட்கிழமை மாலை 4 மணிக்கு கலந்துரையாடல் ஒன்றை நடத்துவதற்கு உத்தேசித்திருப்பதாகவும், இந்த கலந்துரையாடலில் தங்களது கட்சியும் கலந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி அந்த கடிதத்திலே கோரப்பட்டிருப்பதாகவும் தெரிகிறது. தொடர்ந்து வரும் காலத்தில் எடுக்கப்பட போன்ற ஆரோக்கியமான நடவடிக்கைகளை பற்றி பார்த்திருப்போம். இலங்கை தமிழரசு கட்சியும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும் ஒரே தமிழ் தேசிய கொள்கையில் நிற்கின்ற கட்சிகளாக இருந்தால், வேறு வேறுபட்ட பாதைகளில் சென்றாலும் அவர்கள் சந்திக்கின்ற புள்ளி ஒன்றாக இருக்குமாக இருந்தால் ஒரே பாதையில் பயணிக்கின்ற ஒரு முடிவு ஒன்றை எடுக்கிறார். இது காலத்தின் மிக முக்கியமான தேவையாக இருக்கும். வாக்குகள் பிரிப்பு, அதுபோல தேசிய கட்சிகளின் ஊடுருவல் போன்ற விடயங்களை பற்றியெல்லாம் மேடைக்கு மேடை பேசுவதில் மட்டும் அர்த்தமாகாது. மக்களுக்காக அவர்கள் ஒரே புள்ளியில் சேர்ந்து பயணிப்பது அவசியமானதாக இருக்கும். இந்த சந்திப்பு பற்றியும் இந்த சந்திப்பிலே பேசப்பட்ட விடயங்கள், இனி பேசப்பட வேண்டிய விடயங்கள் பற்றியும் உங்கள் கருத்துக்களை நான் எதிர்பார்க்கிறேன். இன்றைய நாளின் செய்திகளை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள், கேள்விகள் ஆகியவை மிக முக்கியமானவை. கமெண்ட்ஸ் மூலமாக அவற்றை நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம். மீண்டும் சந்திப்போம்.